புதுச்சேரி வில்லியனூர் அருகே பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்ற இளைஞரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த கோபாலன்கடை பகுதியில் பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன் தலைமையிலான போலீசார் கோபாலன்கடை பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த இளைஞரை விசாரித்த போது அவர் முன்னுக்கு பின்னாக பதிலளித்ததால் அவரை சோதனை செய்தபோது கஞ்சா மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. கோபாலன்கடை பகுதியை சார்ந்த சுரேஷ், வயது 26 என்பதும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சுரேஷை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். போலி ஆன்லைன் ட்ரேடிங்கில் முதலீடு செய்த ஜிப்மர் ஊழியர் ரூபாய் 2.49 கோடியை மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார். புதுச்சேரி JN பாளையம் எழில் நகரை சார்ந்தவர் சக்தி, வயது 26, ஜிப்மர் ஒப்பந்த ஊழியர். இவர் ஆன்லைன் ட்ரேடிங் செய்ய விரும்பி சமூக வலைதளத்தில் தேடியுள்ளார். அப்போது யூடியூபில் ட்ரேடிங்கில் முதலீடு செய்து எப்படி திறமையாக சம்பாதிக்கலாம், அதிக லாபம் தரும் ட்ரேடிங் நிறுவனங்கள் குறித்து தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளும்படி விளம்பரம் வந்துள்ளது. இதை நம்பிய சக்தி அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்துள்ளார். பிறகு அந்த குரூப்பில் ஆன்லைன் ட்ரேடிங் தொடர்பான பல்வேறு தகவல்கள் குறித்து தினசரி விளக்கம் அளிக்கப்பட்டது. இதனால் ஆன்லைன் ட்ரேடிங் தொடர்பான அனைத்து தகவல்களும் தெரிந்துவிட்டதாக நினைத்த சக்தி மர்ம நபர்கள் அனுப்பிய போலி ஆன்லைன் ட்ரேடிங் லிங்கில் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து பணத்தை கடனாக பெற்று பல்வேறு தவணைகளாக ரூபாய் 2,49,50,357 முதலீடு செய்துள்ளார். அதன் மூலமாக அவருக்கு ரூபாய் 11,30,20,702 லாபம் வந்துள்ளது. இதனையடுத்து அந்த பணத்தை எடுக்க முயன்ற போது வருமான வரி GST கட்ட வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. இதுகுறித்து சக்தி அளித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.
திருபுவனை பகுதியில் ரெஸ்டோ பார் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்களுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து 5வது நாளாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி திருபுவனை பேருந்து நிலையம் அருகே புதிதாக ரெஸ்டோ பார் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் கலால்துறை மற்றும் அரசு சார்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. பள்ளி கல்லூரிகள் உள்ள இந்த பகுதியில் ரெஸ்டோ பார் அமைந்தால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படும் என்றும் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படும் என்றும் அப்பகுதி மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் ரெஸ்டோ பார் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்களுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தொடர்ந்து 5வது நாளாக இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுவரை அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து அப்பகுதி மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் தேர்தல் சமயத்தில் ஆதார் அட்டை கேட்பது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தவில்லை எனில் போராட்டம் நடத்தப்படும் என்று முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சைபர் கிரைமில் இருப்பவர்களுக்கு தனிப்பட்ட பயிற்சி வேண்டும். முத்தியால்பேட்டை உள்ளிட்ட தொகுதிகளில் சைபர் குற்றம் நடைபெறுகிறது. இதற்கு பின்னணியில் யார் உள்ளார்? இதனை சைபர் கிரைம் விசாரிக்க வேண்டும். ஆதார் அட்டையை தேர்தல் சமயத்தில் கேட்க வேண்டிய காரணம் என்ன? இது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தவில்லை என்றால் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் முன் போராட்டம் நடத்தப்படும். இதில் ஆளுநர் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள திமுக வரும் தேர்தலில் 25 தொகுதிகளில் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. இது குறித்த கேள்விக்கு 2026ஆம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் 26 தொகுதிகளில் போட்டியிடும் என்றார். முதல்வர் ரங்கசாமி இப்போது எந்த கூட்டணியில் உள்ளார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் MP Vaithilingam கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் நூதனமாகவும் நவீன முறையிலும் வங்கி கணக்குகளை திருடுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. இது தொடர்பாக இணையவழி குற்றப்பிரிவு காவல் நிலையங்களில் புகார் அளித்தாலும் வாங்க மறுக்கின்றனர். சைபர் குற்றங்கள் அதிகமாக நடக்கும் மாநிலம் புதுச்சேரிதான். வரும் காலத்தில் இன்னும் சைபர் கிரைம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்பொழுது கொலை, கொள்ளை, சூதாட்டம், போதைப் பொருள் போலவே சைபர் கிரைம் மையமாக புதுச்சேரி மாறியுள்ளது. எதற்கு ரங்கசாமி வாயை திறக்க மாட்டார்? உள்துறை அமைச்சரும் சரியில்லை. இதில் துணைநிலை ஆளுநர் முழுமையாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் பால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்த அரசு அது குறித்து கவலைப்படாமல் இருக்கிறது. மாறாக மதுக்கடைகளை திறப்பது, மதுபானங்களை விற்பதையே முதன்மையாக கொண்டுள்ளனர்.
முதல்வர் ரங்கசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறாரா இல்லையா என்பதை சொல்ல வேண்டும். அவர் எந்த கூட்டணியில் இருக்கிறார்? தேசிய ஜனநாயக கூட்டணியில் முதல்வர் ரங்கசாமி இருப்பாரா என்று கேள்வி எழுப்பினார். புதுச்சேரியில் வீடுகளுக்கு இலவசமாக ஸ்மார்ட் மின் மீட்டர் பொருத்தி தரப்படும் என்று மின்துறை தலைவர் கனியமுதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மின்துறை அனைத்து வீடுகளின் மின் மீட்டர்களை மத்திய அரசின் புதுப்பிக்கப்பட்ட விநியோகத்துறை திட்டத்தில் ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றம் செய்ய ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இந்த பணிகளை மத்திய அரசின் நிறுவனமான PFCCL நிறுவனம் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக மீட்டரை மாற்றுவதற்காக நுகர்வோர்களிடம் எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது. இது முற்றிலும் இலவசம். இந்த ஸ்மார்ட் மீட்டர்களில் மனித தவறுகளால் ஏற்படும் பிழைகள் மற்றும் சரியான நேரத்தில் பில் வராதது போன்ற பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். நுகர்வோர் தங்களின் தினசரி மின் பயன்பாட்டை செல்போன் செயலி மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்ட பின்பு தானியங்கி முறைகள் ஸ்மார்ட் மீட்டர்கள் நுகர்வோர்களின் மின் தகவல்களை உடனுக்குடன் மின்துறையின் கட்டுப்பாடு மையத்திற்கு தகவல் அனுப்பும் வசதி உள்ளது. எனவே பொதுமக்கள் புகார் அளிக்க அவசியமில்லை. மின் பிரச்சினை உடனடியாக சரி செய்யப்படும். மேலும் தற்போது நடைமுறையில் உள்ள கட்டண வரிகள் எவ்வித மாற்றமும் இன்றி போஸ்ட்பெய்ட் கட்டண முறையே தொடரும். முதல் கட்டமாக இந்த ஸ்மார்ட் மீட்டர்கள் சோலார் பொருத்தப்பட்ட வீடுகள், அரசு துறை, அரசு சார்ந்த உபயோகம், உயர் மின் அழுத்த நுகர்வோர்கள், பழுதடைந்த மீட்டர் உள்ள நுகர்வோர்கள் மற்றும் அதிக மின் பயன்பாட்டாளர்களுக்கு பொருத்தப்படுகிறது. புதிய மின் இணைப்பு பெறுவோர் மற்றும் விருப்பமுள்ள மின் நுகர்வோர்களுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மேற்கொள்ளப்படும் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தப் பணியை கண்டித்து தேர்தல் ஆணையத்திற்கு சவப்பாடை கட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியினர் 3 கட்ட போராட்டங்கள் அறிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்த பாபு தலைமையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட வேலைவாய்ப்பு அலுவலகம் அருகே இளைஞர் காங்கிரஸ் கட்சியினர் ஒன்று திரண்டு தேர்தல் ஆணையத்திற்கு மாலை அணிவித்து சவப்பாடைகள் வைத்து ஊர்வலமாக எடுத்து செல்ல முயன்றனர். அப்போது போலீசார் சவப்பாடையை அகற்ற முயன்றதால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்ற போராட்டக்காரர்களை போலீசார் தடுப்பு கட்டை அமைத்து தடுத்தனர். இதனையடுத்து அங்கேயே கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட இளைஞர் காங்கிரசாரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் SIR படிவம் நிரப்ப OTP எண் கேட்டால் தர வேண்டாம் என்று போலீசார் எச்சரித்துள்ளனர். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின் பேரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி அனைத்து சட்டசபை தொகுதிகளிலும் நடைபெற்று வருகிறது. இதனை பயன்படுத்தி சைபர் குற்றவாளிகள் பொதுமக்களை மொபைலில் தொடர்பு கொண்டு படிவம் நிரப்புவது சம்பந்தமாக பேசுகிறோம் என்றும், அதில் உங்கள் மொபைல் எண்ணிற்கு OTP வந்திருக்கும், அதை கூறுங்கள் என்று கேட்கின்றனர். அவ்வாறு யாரேனும் OTP கேட்டால் பகிர வேண்டாம். மேலும் தங்களுடைய ஓட்டுச்சாவடி நிலை அலுவலரிடம் BLO நேரில் கொடுக்கிறோம் என்று கூறிவிடுங்கள். உங்களை கட்டாயப்படுத்தி கேட்கும் பட்சத்தில் அந்த அழைப்பு வந்த எண்ணை குறித்து வைத்துக்கொண்டு அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் அல்லது சைபர் கிரைம் 1930 எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கவும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்திற்கு சொந்தமான கார் பார்க்கிங் ஏலம் இ-டெண்டர் முறையில் முறைகேடுகள் நடைபெற்றதாக கூறி பொதுமக்கள் உள்ளாட்சித்துறை இணை இயக்குநரிடம் புகார் அளித்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு வருகின்ற திரளான பக்தர்களின் வாகனங்களை நிறுத்துவதற்காக திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்திற்கு சொந்தமான கார் பார்க்கிங் இடத்தை ஆண்டுதோறும் ஏலத்தில் விடுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்திற்கு சொந்தமான கார் பார்க்கிங் இ-டெண்டர் முறையில் ஏலம் நடைபெற்றது. இதில் கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் ஒரு நபருக்கு ஆதரவாக செயல்பட்டு அந்த கார் பார்க்கிங் இ-டெண்டர் முறைகள் சரியாக செயல்படுத்தப்படாமல் முறைகேடுகள் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து கார் பார்க்கிங் ஏலம் இ-டெண்டர் முறையில் அதிகாரிகள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக திருநள்ளாறு பகுதியை சார்ந்த பொதுமக்கள் இன்று உள்ளாட்சித்துறை இணை இயக்குநரிடம் புகார் அளித்தனர். புகாரை பெற்றுக்கொண்ட உள்ளாட்சித்துறை இணை இயக்குநர் இதுகுறித்து விசாரணை செய்வதாக உறுதியளித்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற ஹாக்கி உலகக்கோப்பை அறிமுக விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி கோப்பையை அறிமுகம் செய்து வைத்து உலகக்கோப்பை சுற்றுப்பயணத்தை தொடங்கி வைத்தார். ஹாக்கி ஜூனியர் உலகக்கோப்பை தமிழகத்தில் சென்னை மற்றும் மதுரையில் நவம்பர் 28 முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. ஹாக்கி விளையாட்டு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த உலகக்கோப்பை அறிமுக விழா மற்றும் சுற்றுப்பயணம் தொடக்க விழா இன்று காலை தனியார் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. ஆசிய ஹாக்கி கூட்டமைப்பு தலைவர் சந்தீப் ஆனந்த் மற்றும் துணைத் தலைவர் ஸ்வேதா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் முதல்வர் ரங்கசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஹாக்கி ஜூனியர் உலகக்கோப்பையை அறிமுகப்படுத்தி சுற்றுப்பயணத்தை தொடங்கி வைத்தார்.
நிகழ்ச்சியில் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் தீபாய்ந்தன், செல்வம், லட்சுமி நாராயணன், மருத்துவக் கல்லூரியின் CEO அன்பு, டீன் பாலகுருநாதன் உள்ளிட்ட விளையாட்டு வீரர்கள் மற்றும் ஜூனியர் ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் 29 புகார்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. புதுச்சேரியில் காவல்துறை சார்பில் பல்வேறு காவல் நிலையங்களில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் மூத்த அதிகாரிகள் நேரில் கலந்து கொண்டு 51 புகார்களை பொதுமக்களிடம் கேட்டறிந்து அதில் 29 புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்தனர். இன்று நடைபெற்ற குறை தீர்ப்பு கூட்டத்தில் மொத்தம் 236 பேர் கலந்து கொண்டனர். பெரும்பாலான புகார்களுக்கு அந்த இடத்திலேயே தீர்வு காணப்பட்டு பொதுமக்களுக்கு உடனடி நிவாரணத்தை உறுதி செய்தனர். நிலுவையில் உள்ள புகார்களுக்கு விரைவாக நடவடிக்கை எடுப்பதற்காக காவல் நிலைய அதிகாரிகளுக்கு மூத்த அதிகாரிகள் தெளிவான வழிகாட்டுதல்களை வழங்கினர். வில்லியனூர் காவல் நிலையத்தில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியானது சட்டம் ஒழுங்கு மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் காவல் வட்ட ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து சம்பந்தமாக பொதுமக்களின் நலன் கருதி காவல்துறை தலைமையகம் வழிகாட்டுதலின்படி வாரந்தோறும் மக்களின் குறைகளை கேட்டு அறிந்திடும் வகையில் மக்கள் மன்றம் நடைபெற்று வருகிறது. இதன் பேரில் சட்டம் ஒழுங்கு மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் வில்லியனூர் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் நெட்டப்பாக்கம், திருபுவனை, திருக்கனூர், காட்டேரிக்குப்பம், மங்களம், கரிக்கலாம்பாக்கம், வில்லியனூர் ஆகிய காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளிலிருந்து சுமார் 70க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு காவல்துறை ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் முன்னிலையில் அவர்களின் பிரச்சனைகளை பற்றி எடுத்துக் கூறினார். மேலும் பொதுமக்களின் பிரச்சனைகளை கேட்டுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தனர். தொடர்ந்து புதிய சட்டங்களை பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மக்கள் மன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி சுதந்திர பொன்விழா நகரில் பழுதடைந்த வீடுகளை சரி செய்ய 9 லட்சம் ரூபாய் கூடுதலாக கேட்டு வீட்டு வசதி வாரிய அதிகாரிகள் மிரட்டுவதாகவும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் குடியிருப்பு ஆவணங்களை அரசிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் எச்சரித்துள்ளனர். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக 45 அடி சாலை சுதந்திர பொன்விழா நகரில் கடந்த 2009ஆம் ஆண்டு 64 குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டு 2011ஆம் ஆண்டு பயனாளிகளுக்கு ஒரு குடியிருப்பு 10,50,000 ரூபாய் என்று விற்பனை செய்யப்பட்டது. இந்த குடியிருப்புகள் பயனாளிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டு சுமார் 14 ஆண்டுகளுக்கு மேலாகியுள்ள நிலையில் வீடுகள் பழுதடைந்து வீட்டில் மேலுள்ள சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து விழுந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு ஒரு வீட்டின் முன்பகுதி திடீரென சரிந்து விழுந்ததில் குடியிருப்பு வாசிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.
சேதமடைந்த வீட்டினை இன்று MP Vaithilingam மற்றும் அமைச்சர் ஜான்குமார் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குடியிருப்பு வாசிகள், கடந்த 2011ஆம் ஆண்டு 10,50,000 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட வீட்டிற்கு இதுவரை பத்திரம் வழங்கப்படவில்லை. பத்திரம் கேட்டால் மேற்கொண்டு 9 லட்சம் ரூபாய் வீட்டு வசதி வாரியம் கேட்பதாகவும் குற்றம் சாட்டினர். பத்திரம் இல்லாததால் வீட்டை சரி செய்ய முடியாமல் கடுமையான இன்னலுக்கு ஆளாகியுள்ளதாகவும், வீடு தொடர்ந்து பழுதாகி வருவதால் தினம் தினம் என்ன நடக்குமோ என்ற பயத்துடன் வாழ்ந்து வருவதாகவும் அச்சம் தெரிவித்தனர். எனவே அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து குடியிருப்பு வாசிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். இல்லாத பட்சத்தில் ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ரேஷன் அட்டைகளை அரசிடம் ஒப்படைப்போம் என்றும் எச்சரித்தனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாவாணர் நகர் பகுதியில் அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவிற்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் நலத்திட்ட உதவிகளாக 700 குடும்பங்களுக்கு ஹாட்பாக்ஸ் வழங்கினார். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாவாணர் நகர் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவின் சமூக சேவையை பாராட்டி பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவிற்கு சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் பட்டாசுகள் வெடித்தும் தங்கள் மகிழ்ச்சியையும் ஆதரவையும் வெளிப்படுத்தினர். இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு தனது சொந்த செலவில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு நேரடியாக சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்து நலத்திட்ட உதவியாக ஹாட்பாக்ஸ் வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நேற்று லாவண்யா அவர்கள் பாவாணர் நகரின் ஒவ்வொரு வீடாக சென்று தனது சொந்த செலவில் 700 ஹாட்பாக்ஸுகளை அன்பளிப்பாக வழங்கினார். அப்போது பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தவர் மக்கள் சொன்ன அனைத்து பிரச்சனைகளையும் பொறுமையாக குறித்து கொண்டார். நீங்கள் சொன்ன அனைத்து குறைகளையும் தனது சொந்த செலவில் ஒவ்வொன்றாக நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்றும் அவர் உறுதிமொழி அளித்தார்.